ஆர உனக்கு ட்ரெம்மு செக் பண்றியா செக்கு நானும் வலிக்குதான்னு செக் பண்ணேன் ஆ நானும் வலிக்குதான்னு செக் பண்ணேன் அம்மா அவன் தான் ஜூஸ் அப்படியா மேலே பழைய போட்டான் இப்போ அவன் வந்து என்னை திட்டுவாங்க வச்சா எப்போ பார்த்தாலும் அவனே குனிஞ்சிட்டு இருக்கீங்க அவன் தான் பாசம் இருக்கான் அவன்தான் அவங்களோட பையன் நான் உங்களோட பொண்ணு இல்லையா ஆமா நான் உன்னை ஹாஸ்பிட்டல்ல இருந்து மாற்றி தூக்கிட்டு வந்துட்டேன் நீ பொண்ணுல போதுமா ஓ தேங்கா வாங்கிட்டு வா போ

ஏன்னா ஒன்றுதான் ஹாஸ்பிட்டல் இருந்து எடுத்துன்னு வந்தாங்க கதவை தரக்கிறதுக்கு இவ்வளவு நேரமா தள்ளு தள்ளு ஓ தள்ளு ஆலியா குட்டி எங்க ஆலியா செல்ல பாத்தியா உனக்கு என்னெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்னு முயல் பொம்மை உனக்கு பிடிக்குமா இது மான் பொம்மை ஐயோ பாக் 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 வாத்து பொம்மை கண்டிப்பா புடிக்குமே வாடிய தங்கம் வாங்க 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 அப்படிதான் அடியே ஆலியா தங்கம் எப்படி நீ இருக்க சொல்லும் நீ பிறக்கும் போது பார்த்தது அதோட இப்பத்தான் பாக்குறேன் நல்லா இருக்கியா ஐயோ இந்த வருஷம் உன்ன பாக்க முடியாம பண்ணிட்டானே அந்த கடவுள் விடு விடு அம்மா வந்து அம்மா உன்ன நல்ல போட்டுப்பு யார் நீங்க என் வீட்டுக்குள்ள வந்து உட்காந்துட்டு ஆழ விட அம்மா சொல்லிட்டு இருக்கீங்க ஆ நான் தான் இவளோட அம்மா

இதுக்கே ஷாக்கானா எப்படி இவ ஜூன் பதிமூணாம் தேதி தானே பிறந்தா உங்களுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் அம்மா அப்போ உண்மையாவே அக்காவை ஹாஸ்பிட்டல்ல இருந்து அத்து வந்தீங்களா நீ வேற சும்மா ரோ யார் நீங்க அவ டேட் ஆஃப் பர்த்ல உங்களுக்கு எப்படி தெரியும் பெத்தவே எனக்கு தெரியாதா அந்த ஹாஸ்பிட்டல்ல தேடும் போது நர்ஸ் தான் சொன்னா நர்ஸ் சொன்னதுக்கு அப்புறமா இத்தனை வருஷமா என் பிள்ளைய தேடிட்டு இருந்தேன் கண்டுபிடிச்சிட்டேன் அப்புறம் இத்தனை வருஷமா என் பிள்ளைய நல்லபடியா பாத்துட்டு இருந்ததுக்கு தேங்க்ஸ் தேங்க்ஸா அது ஏன் பொண்ணுங்க அவ ஏன் பொண்ணுங்க வந்து என்னடமோ பேசிட்டு இருக்கீங்க வெளிய போங்க முதல்ல ஏய் இங்க பாரு பிள்ளைய புரியற கஷ்டம் என்னன்னு எனக்கும் தெரியும் உனக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அவ ショルダーல ஒரு மச்சம் இருக்குமே பாரு ஆ ஆ ده பாருங்க எனக்கும் இருக்கு உனக்கு கழுத்துக்கு மேல இருக்கு எங்க ரெண்டு ரெண்டுவத்துக்கும் பாத்தியா கழுத்துக்கு கீழே இருக்கு நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டா ர்க்கே அப்ப நீங்க தான் என்னோட உண்மையான அம்மாவா நான் தான் உன்னோட உண்மையான அம்மா தெரியுமா அம்மா உன்னை தேடி தேடி அலைஞ்சதுல அம்மாக்கு நாக்கெல்லாம் ரொம்ப வறண்டு போச்சு அம்மா கொஞ்சம் குடிக்க தண்ணி எடுத்துட்டாரியா உங்களுக்காக நான் எடுத்துட்டு வரேம்மா ஆடியா ஆடியா தங்கம் அவங்க கூட்டிட்டு போறாங்களோ இல்லை கூடவே போயிருவா போல இருக்கு அம்மா அக்கா இல்லைன்னா எனக்கு போர் அடிக்குமே அப்ப நீயும் சேர்ந்து வந்துரு என்ன உனக்கு ஒரு வா சோறு கொடுக்க மாட்டேன் யார் நீங்க நானும் பார்த்துட்டே இருக்கேன் வீட்டுக்குள்ள வந்ததுல இருந்து ஆழ என் பொண்ணுன்றீங்க தண்ணி எடுத்துறீங்க செல்லுன்றீங்க தங்குன்றீங்க இப்ப எழுந்து போறீங்களா இல்ல போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவா டே போன் அடுறா ஆலியா என் பொண்ணுதாங்கிறதுக்குரிய எல்லா எவிடன்ஸும் என்கிட்ட இருக்கு போலீஸுக்கு போனீங்கன்னு வச்சுக்கங்களேன் உங்களுக்கு தான் பிரச்சனை அவர் வேறு ஊரில் இல்லை இவங்க வேறு எவிடென்ஸை பிரச்சனை என்னமோ சொல்கிறாங்களே சரி அவங்க வர வரைக்கும் சமாளிப்போம்